श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam. இன்று பார்க்க இருக்கும் விஷயம் மகான்களின் திருமேனி என்பது. மகான்கள் விசேஷமானவர்கள், அவதார புருஷர்கள், பெரியோர்கள், இதெல்லாம் நமக்கு தெரியும். மகான்களுடைய திருமேனியும் விசேஷமானது. நம்முடைய உடம்பு போல கை கால் எல்லாம் இருந்தாலும் நம்மை போலவே அவர்கள் ஆகாரம் செய்து கொண்டிருப்பார்கள், குளித்து கொண்டிருப்பார்கள், எல்லாம் பண்ணி கொண்டிருந்தாலும் விசேஷமான திவ்யமான அம்சம் அவர்கள் திருமேனியில் உண்டு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணுமா. எப்படியானால் கோயிலில் பெருமாள் திருமேனி அர்ச்சாவதார திருமேனி, அது சாதாரணமாக பார்த்தா பஞ்சலோகத்தால் ஆனது. ஆனால் எம்பெருமான் அப்ராகிருதமான ஒரு திருமேனியை எடுத்துக்கொண்டு அதில் கலந்திருக்கிறான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதுபோல் மகான்களுடைய திருமேனியும் விசேஷமானது, அத்தியந்த சுத்தமானது, நமக்கு பாபத்தை போக்கக்கூடியது என்றெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேணுமா. அதற்கு ஒரு சம்பவம். நாவல்பாக்கத்தில் ஸ்ரீமத் அன்னையாரிய மகாதேசிகன் பெரிய சுவாமி என்று சொல்வார்கள், அவர் எழுந்தருளியிருந்தார். ஒரு சமயம் குளத்திலே மாத்தியான்மிக ஸ்நானத்துக்காக போகிறார். குளத்தின் கரையில் மேலே அவர் போகும்போது கீழே குளத்துக்கு உள்ளுக்குள்ள கீழ் படிக்கட்டில் லாடவரம் சுவாமி அப்படின்னு ஒரு சுவாமி தர்ப்பணம் பண்ணி கொண்டிருந்தார். அன்று அமாவாசை தினம் போல இருக்கு. அவர் தர்ப்பணம் பண்ணின்னு இருக்கார். மேலே அன்னையாரிய மகாதேசிகன் பார்த்த உடனேயே அவர் அந்த தர்ப்பணத்தை அப்படியே பாதியில் போட்டுவிட்டு கிடுகிடுன்னு மேலே ஏறி வந்தார். அவரை இருக்க ஆலிங்கனம் பண்ணிட்டுட்டார், கட்டின்னுட்டார். அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த மகான் அங்கே எழுந்தருளினது சந்தோஷம், அவரை பார்த்த உடனேயே ஒரு சந்தோஷம். கை கூப்பினார்.
கட்டுன்னு கட்டின்னுட்டார். அப்போ அவருக்கு இவருடைய ஸ்நேகம் புரிகிறது. ஒரு பக்கம் ஸ்நேகம், ஒரு பக்கம் பக்தி எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன சுவாமி, தேவர் தர்ப்பணத்தில் சுத்தியாக இருக்கீர், இப்போ வந்து என்னை வந்து கட்டின்னு விட்டீரே, என்னை தொட்டு விட்டீரே அப்படின்னா என்ன ஆனாலுமே மகான்களுக்கு எப்போவுமே ஒரு சுத்தி உண்டு. அதாவது நம்மை போல கிடையாது, அவள் எப்போவுமே சுத்தமாகவே இருப்பாள். நமக்கு தீட்டு காலம் இது பட்டுருத்தோ அது எத்தனையோ உண்டு நமக்கு. அவர்கள் காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அத்தியந்த ஆச்சாரத்தோடு கூட வெளியில் யார் மேலேயுமே படாமல் அப்படி சுத்தமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லவா மகான்கள். அதனால் இவ்விடத்துக்கு என்ன குறை? ஏதாவது அனாச்சாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாதே. அதனால் இதில் எதுவுமே தோஷம் இல்லை அப்படின்னு விட்டார் லாடவரம் சுவாமி. ஆனால் கூட பெரிய சுவாமிக்கு ஒரு விஷயம், தர்ப்பண சுத்தி அப்படின்னு ஒரு சுத்தி உண்டு. தர்ப்பணத்துக்காக அப்படின்னு ஒரு ஸ்நானம் ஒன்று பண்ணுவார்கள். மாத்தியானிக ஸ்நானம் மாதிரி தர்ப்பணாங்க ஸ்நானம்னு ஒரு ஸ்நானம் உண்டு. அந்த ஸ்நானம் பண்ணப்பறம் தர்ப்பணம் பண்ணுற வரைக்குமாவது எது மேலேயும் படமாட்டார்கள். எது மேலேனா துணி மேலே மட்டுமல்ல, வேறு மனுஷர்கள் மேலேயோ இல்லை காகிதம் முதலானது மேலேயோ பிளாஸ்டிக் முதலானது மேலேயோ அதெல்லாம் கூட கையால் எடுக்க மாட்டார்கள். ரொம்ப சுத்தமாக இருப்பார்கள். அன்றைக்கு உலர்த்தின வஸ்திரம், முன்னால் உலர்த்தின வஸ்திரம் கூட உடுத்த மாட்டார்கள். அன்றைக்கு ஒரு வஸ்திரம் உலர்த்தி எடுத்திருக்கணும், அதை தான் உடுத்துவார்கள். இப்படியெல்லாம் நிறைய நியமம் பார்த்து ரொம்ப சுத்தத்தோடு இருப்பார்கள். ஏன்னு கேட்டான்னா இது ஸ்ராத்தம். ஸ்ராத்தம்னா ஸ்ரத்தையாக பண்ணணும், அனாச்சாரம் கலக்கக்கூடாது. ஸ்ராத்தத்துக்கு பிரதிநிதியாக தான் தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் இதில் அனாச்சாரம் எந்த விதத்திலையும் கலக்காமல் ரொம்ப சுத்தமாக இருந்து ரொம்ப ஸ்ரத்தையோடு கூட ரொம்ப நன்னாக சிராத்தம் பண்ணுகிற மாதிரி தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்கு. அதனால் நீர் தர்ப்பணத்துக்காக ஸ்நானம் பண்ணிட்டீர், ஆனால் நானும் இனிமே தான் பண்ணணும், இப்போ தான் வந்துட்டுருக்கேன், என் மேலே பட்டுட்டீரே, அதனால் உமக்கு சுத்தி ஆகுமா அப்படின்னு கேட்டார். அசுத்தி ஆயிடுத்தேன்னு லாடவன சுவாமி சொன்னார், இப்போ தான் சுத்தி ஆச்சு அப்படின்னார். நான் முன்னாடி தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணபடினால சுத்தி கிடையாது. தேவரீருடைய திருமேனி சம்பந்தம் வந்ததோ இல்லையோ, திருமேனி ஸ்பர்சம் வந்ததோ இல்லையோ, அதனால் எனக்கு சுத்தி அதிகமாகிடுது அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்திலே அழகாக சொல்வார்கள். ந ஹெம்மயானி தீர்த்தானி ந தேவா மிருச்சிலாமயாக தே புனந்தியுருகாலேன தரிசனாதேவ சாதவா. ஏதோ தீர்த்தம்னாலே சுத்தம்னு அர்த்தம். ஏதோ ஜலந்தான் தீர்த்தம் நாம் நினச்சின்னு இருக்கோம், அப்படி இல்லை. மகான்கள் தான் உண்மையிலேயே தீர்த்தம். அந்த தலத்தையும் சுத்தமாக்கிறவர்கள் அந்த மகான்கள் தான் அப்படின்னு அழகாக வரும்.
கங்கா நதி காவேரி நதியெல்லாம் சுத்தமாகறதுக்கு காரணம் நிறைய மகான்கள் அதில் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்காள் அப்படிங்கிறபடினால்தானா. அந்த ரீதியில் உம்ம திருமேனியை தொட்டப்புறம்தான் எனக்கு தர்ப்பணத்துக்கான சுத்தியே நன்னா வந்தது. முன்னாடி அத்தனை சுத்தி இல்லை, அதெல்லாம் முதல்ல தீர்த்தத்தில் தீர்த்தம் மாட்டினேன், அதில் வந்த சுத்தி ஓரளவு தான். இப்போ உம்ம திருமேனி சம்பந்தம் வந்தப்புறம் வந்த சுத்தி தான் அதிகம். அவர் தர்ப்பணத்தில் பித்திருவர்க்கத்துக்கு தர்ப்பணம் பண்ணிட்டார், மாத்திரு வர்க்கத்துக்கு இனிமேல் தான் பண்ணணும், பாதியில் வந்திருக்கார். அப்போ அவர் சொன்னாராம், என்னுடைய மாத்திரு வர்க்கம் கொடுத்து வச்சது, ஏன்னா உம்ம திருமேனி சம்பந்தத்தோடு சுத்தியாக பண்ண போகிறேன், பித்திருவர்க்கம் அவ்வளோ கொடுத்து வைக்கலை, ஏன்னா அந்தளவு சுத்தி எனக்கு முன்னாடி இல்லை அப்படின்னு சாதித்தாராம். இந்த விஷயத்தை எல்லாருமே புரிந்து கொண்டு கொண்டாடினார்கள். ஏனென்றால் மகான்களுடைய திருமேனி சம்பந்தம் விசேஷமானது. பாகவத கரஸ்பரசம்னு பண்ணுவாள். அதாவது கோயிலே பெருமாளை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி, விக்கிரக பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி பெரிய பாகவதர்களை கூப்பிட்டு நீங்கள் தொடுங்கோ அப்படின்வா. அந்த திருமேனி பெருமாள் திருமேனியை தொட்டால் அந்த பாகவத சம்பந்தம் வந்தால், அந்த பாகவதர்கள் ஆலிங்கனம் பண்ணிட்டார்னா அந்த திருமேனி அதுக்கு தனி சாநித்தியம் உண்டான். எப்படி ஆனால் மேற்கோட்டையிலே ராமப்பிரியன் எம்பெருமானை பெருமாள் பசி பகவத் ராமானுஜர் ஆலிங்கனம் பண்ணிட்டார். திருக்குடந்தையிலே திருக்குடந்தை தேசிகன் ஆறாவமுதாழ்வானை ஆலிங்கனம் பண்ணிட்டார். இப்படியெல்லாம் உண்டு. ஆகையினாலே மகான்களுடைய திருமேனியை விசேஷமாக நாம் பாவிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறோம். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.